அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகாபாரதத்திற்குள்ள இருக்கிற பல சிறு கதைகள்ல ஒரு கதையை நம்ம இப்ப பார்க்க போறோம். mahabharatam அப்படிங்கிறது ஒரு பெரிய இதிகாச காவியம். அதுல நிறைய சிறிய சிறிய கதைகள் உண்டு. அதுல ஒரு கதையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதுல கச்சன் தேவயானி அப்படின்னு ஒரு கதை. கச்சன் என்பவன் தேவகுரு பிருகஸ்பதியின் மகன், தேவயானி அசுரகுரு சுக்கராச்சாரியரின் மகள். இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களை கொண்டதுதான் இந்த கதை. ஒவ்வொரு முறையும் தேவாசுர யுத்தம் நடக்கிறது. தேவர்கள் அதில் வெற்றி பெறுகிறார்கள், அசுரர்கள் அதில் சில தோல்வி அடைகிறார்கள். இதுல என்ன பண்றாங்க, சுக்கராச்சாரியாரை தஞ்சம் புகுந்த அசுரர்கள் எங்களுக்கு நீங்க உதவி செய்யணும், தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்து விட்டது, அசுரர்களாகிய எங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைப்பதில்லை, அதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு அசுரர்கள்ட்ட அசுரர்கள் அசுரகுரு சுக்கராச்சாரியார்ட்ட போய் கேட்கிறாங்க. அசுரகுரு சுக்கிராச்சாரியார் தனது தவ வலிமையினால மிருத சஞ்சீவினி மந்திரம் அப்படிங்கிறத ஒண்ண பயன்படுத்துறார். அது என்னன்னா இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த யுத்தத்தின் போது தேவ தேவாசுர யுத்தத்தின் போது அசுரர்கள் எவ்வளவு பேர் மடிஞ்சிருந்தாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி இறந்தவர்களை மீண்டெடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது இந்த மிருத சஞ்சீவினி மந்திரம். இதை சுக்கிராச்சாரியார் ஒவ்வொரு முறையும் பயன்படுத்தி இறந்து போன மாண்ட பல அசுரர்களை மீட்டெடுத்து கொண்டு வருகிறார். இதை பார்த்துட்டு தேவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அசுரர்களை நாம் அழிக்கிறோம், ஆனா அசுரர்கள் மீண்டு வந்து விடுகிறார்கள். இதற்கு காரணம் இந்த மிருத சஞ்சீவனி மந்திரம். இதை எப்படியாவது அவரிடம் இருந்து கற்றுக்கொண்டு நம்ம வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. இதை எப்படி போய் அவர்கிட்ட கத்துக்கிறது? ஏன்னா தெரிஞ்சவர் அவர் ஒருவர் தான். சுக்கிராச்சாரியார் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த மிருத சஞ்சீவனி மந்திரம் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. சோ அப்ப அதை கத்துக்கணும்னா தேவர்கள் சைடுல இருந்து யாராவது போய் அவர்கிட்ட சிஷ்யனாக இருந்து அவர்கிட்ட அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு வந்து அதை தேவர்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இதுதான் அவங்களுடைய திட்டத்தின் நோக்கம். இதற்கு யார் சரியான ஆள் அப்படின்னு அவங்க பாக்குற போது தேவகுரு பிருகஸ்பதியின் மகன் கச்சன், அவனை இவர்கள் தேர்ந்து தேர்வெடுக்கிறார்கள். ஏன்னா தேவகுரு அப்படிங்கிறது வந்து இந்த பிருகஸ்பதி என்னக்கூடிய தேவகுரு எல்லாரும் அறிவில் மிகச் சிறந்தவர். அவருக்கு மகனாக பிறந்தது கச்சன். தந்தையின் வழியில் நடந்த தனையன் அப்படிங்கிறது போல மிகவும் புத்தி கூர்மை உள்ள கச்சனை இவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். கச்சன் சுக்கராச்சாரியரிடம் செல்கிறான்.
அவர்களை வணங்குகிறான். தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்கிறான். தன்னுடைய உண்மையான அறிமுகத்தையும் அவன் ஏற்படுத்திக் கொள்கிறான். நான் தேவகுரு பிருகஸ்பதியின் மகன், எனக்கு தங்களிடம் சிஷ்யனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம், அதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பணிவோட அவன் சொல்றான். இதை கேட்ட சுக்கராச்சாரியாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா தனக்கு தன்னுடைய சிஷ்யனா ஒருத்தன் வருவது வேறு, தேவர்கள், அதாவது தன்னுடைய குல வயது எதிரிகளான தேவர்கள் சைடுல இருந்து தேவ குருவின் மகன் தன்னிடம் சிஷ்யனாக வருகிறான் அப்படிங்கும் போது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. தன்னுடைய திறமையையும் தன்னுடைய வித்தையையும் நினைத்து தானே பெருமிதம் கொள்கிறார். இதன் அடிப்படையில கச்சன் தொடர்ந்து சுக்கராச்சாரியாருக்கு பணிவிடை செய்து தன்னுடைய குருகுல வாசத்தை தொடங்குகிறான். சிறிது காலத்திலேயே அவருடைய நன்மதிப்பையும் பெறுகிறான். சுக்கராச்சாரியாருடைய அளவு கடந்த நம்பிக்கையையும் மதிப்பையும் மரியாதையும் அன்பையும் சிஷ்யன் மீது ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாசத்தையும் ஆஹ் கசன் சிறிய காலத்திலேயே அவன் பெற்று விடுகிறான். இதோட சேர்த்து சுக்கராச்சாரியாரின் மகளான தேவயானி கசன் மீது காதல் உண்டாகிறது. தன்னுடைய குரு, தன்னுடைய தந்தையின் பிரதம சிஷ்யனாகி இருக்கக்கூடிய கச்சனை அவன் புத்தி கூர்மையையும் அவனுடைய அவனுடைய காந்த சக்தியையும் அவள் எண்ணி மகிழ்கிறாள். ஒவ்வொரு முறையும் அவனிடம் மிகுந்த அன்பை காட்டுகிறாள். கச்சனுக்கு இதை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லை. அவன் வித்தையிலேயே அவனுடைய நோக்கமாகப்பட்டது செயல்படுத்தப்படுகிறது. ஒரு முறை அசுரர்கள் அஹ் சுக்கராச்சாரியரிடம் ஒரு அஹ் ஒரு விவாதத்திற்கோ அல்லது வந்து ஒரு மந்திராலோசனைக்காக வருகிறார்கள், ஒரு ஆலோசனை பெறுவதற்காக வருகிறார்கள். அப்போது அவர்கள் கச்சனை அங்கு பார்க்கிறார்கள். இவர் யார், ஒரு புது சீடன் உங்களுக்கு கிடைத்திருக்கிறான் என்று கேட்கிறார். சுக்கராச்சாரியர் மிகுந்த பெருமிதத்துடன் கூறுகிறார், இவன் தேவகுருவின் மகன், எனது சிஷ்யனாக வந்திருக்கிறான் அப்படின்னு பெருமையாக கூறுகிறார். திரும்ப நாடு திரும்பிய அசுரர்களுக்கு அவர்கள் மூளைக்கு ஒரு அவர்களுடைய எண்ணம், அவர்களுக்கு ஒரு சதித்திட்டம் அவர் தீட்டுகிறார்கள். எப்படி தேவர்களுடைய குருவின் மகன் சுக்கராச்சாரியருக்கு எப்படி சிஷ்யனாக வர முடியும்? இதில் ஏதோ சதித்திட்டம் பொதிந்துள்ளது, இதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் அப்படி என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க வந்து அந்த மந்திராலோசனையில் ஈடுபடுகிறார்கள், ஆலோசனையில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், வந்திருக்கக்கூடியவன் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்ளும் நோக்கத்தோடையே வந்திருக்கிறான். இவனை விட்டு வைத்தால் இந்த மந்திரத்தை அவன் கற்றுக்கொள்வதோடு தேவர்களிடம் சென்று அவர்களிடம் இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு சென்று விடுவான். இவனை முதலிலேயே முடித்து விட வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் கச்சன் ஆசிரமத்திற்கு வெளியே சென்று ஆசிரமத்திற்கு தேவையான அஹ் விறகுகளையோ அல்லது வந்து சமித்துகளையோ புல்களையோ மாட்டுக்கு தேவையான புல்களையோ இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வர்றது வழக்கம். சோ அந்த அடிப்படையில ஒரு தடவை வெளியில போயிட்டு வரும்போது அஹ் மாடுகளை ஓட்டிக்கொண்டு மேய்ப்பதற்காக எடுத்துக்கொண்டு போகிறான் கச்சன். வழியில் மறைந்திருந்த அசுரர்கள் அவனை கொன்று அவனை கண்டம் துண்டமாக வெட்டி ஓநாய்க்கு போட்டு விடுகிறார்கள். மாலை ஆகிறது. காலையில் சென்ற பசுக்கள் ஆசிரமத்திற்கு திரும்புகின்றன. கச்சன் வரவில்லை. தேவயானி பதறுகிறாள். கச்சன் எங்கு இருக்கிறான் என்று தேடுகிறாள். அவன் கிடைக்கவில்லை. தந்தையிடம் போய் முறையிடுகிறாள். தந்தை தன் ஞான திருஷ்டியால் பார்க்கிறார். கச்சன் இறந்து கிடப்பதையும் இறந்து அவனை ஓநாய்க்கு அஹ் இவர்கள் அசுரர்கள் இரையாக்கி விட்டதையும் அவர்கள் பார்க்கிறார். தனது ஞான திருஷ்டியால் மிருத சஞ்சீவனி மந்திரத்தை பயன்படுத்துகிறார். முதன் முறையாக கச்சன் மீண்டு வந்து விடுகிறான். அசுரர்கள் பிரமிக்கிறார்கள். முதல் முறை கச்சன் வந்து விடுவதை பார்த்து இரண்டாவது முறை அவனை மீண்டும் தீர்த்து கட்ட முயற்சிக்கிறார்கள். சில நாட்கள் கழித்து மீண்டும் கச்சன் வெளியில் செல்லும் பொழுது, விறகு வெட்டுவதற்காக காட்டுக்கு செல்லும் போது அவனை கொன்று அவனை எரித்து அவனது உடலை கடலில் கலந்து விடுகிறார்கள். இந்த முறையும் மீண்டும் கசன் வரவா வராததை நினைத்து தேவயானி பதறுகிறாள். சுக்கராச்சாரியரிடம் முறையிடுகிறாள். மிருத சஞ்சீவனி மந்திரத்தை மறுபடியும் சுக்கராச்சாரியார் பயன்படுத்துகிறார். ஆஹ் கச்சன் மீண்டும் கடலிலிருந்து மீண்டு வருகிறான். இதை பார்த்து சலிப்படைந்த அசுரர்கள் மூன்றாவது முறை ரொம்ப கவனமாக, அதுவும் ரொம்ப ரொம்ப சாதுரியமான ஒரு திட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். கச்சனை கொன்று அவனை சாம்பலை அவனை எரித்து அவனை சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஒரு மதுபானத்தோடு கலந்து அதை சுக்கராச்சாரியாருக்கு அன்பு பரிசாக வழங்கி விடுகிறார். சுக்கராச்சாரியார் கலந் மதுவில் கலந்திருப்பது கச்சனின் சாம்பல் என்பதை அறியாமல் அந்த மதுவை அருந்தி விடுகிறார். சில சில காலம் சில நேரம் கழித்து கச்சன் திரும்பாததை நினைத்து தேவயானி மறுபடியும் வந்து கூறுகிறாள். ஞான திருஷ்டியால் சுக்கராச்சாரியார் பார்க்கிறார். அவருக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஏனென்றால் தான் அருந்திய மதுவில் தான் கச்சன் கலந்திருக்கிறான் என்பது அவருக்கு தெரிகிறது. தனது மகளிடம் சொல்கிறார், இப்போது நான் மிருத சஞ்சீவனி மந்திரத்தை பயன்படுத்தி அவனை உயிரோடு கொண்டு வந்தால் நான் இறந்து விடுவேன். ஆதலால் உனக்கு தேவை கச்சனா அல்லது நானா, தந்தையாகிய நானா என்பதை நீதான் முடிந்து கொள்ள வேண்டும், நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் உயிரோடு ஒருவர் தான் இருக்க முடியும். மந்திரத்தை பயன்படுத்தாமல் இருந்தால் நான் உயிரோடு இருப்பேன், மந்திரத்தை பயன்படுத்தினால் நான் இறந்து விடுவேன், கச்சன் உயிரோடு இருப்பான். யார் பிழைக்க வேண்டும் என்பதை நீ முடிவெடுத்துக்கொள் என்று கூறுகிறார். தேவயானி போல் கூறுகிறாள், நான் இருவருமே உயிரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறுகிறார். அதன்படி சுக்கராச்சாரியார் ஒரு முடிவு பண்ணுகிறார். மிருத சஞ்சீவனி மந்திரத்தை கச்சனுக்கு அவர் உபதேசிக்கிறார்.
தன் வயிற்றை கிழித்து கொண்டு கச்சன் வெளியில் வருகிறான். சுக்கிராச்சாரியார் இறந்து விடுகிறார். குருவிடம் கற்றுக்கொண்டு அந்த வயிற்றில் இருந்து கற்றுக்கொண்ட அந்த மந்திரத்தை கச்சன் இம்முறை சுக்கிராச்சாரியார் மீது பயன்படுத்துகிறான். சுக்கிராச்சாரியார் கச்சன் உதவியால் அவரும் உயிரோடு வந்து விடுகிறார். இப்படி அசுரர்கள் எந்த மந்திரம் தேவர்களுக்கு பயன்படுத்த கூடப்படக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் விருப்பத்தையும் மீறி அவர்கள் உதவியுடனேயே கச்சன் அந்த மந்திரத்தை ஆஹ் சுக்கராச்சாரியரிடமிருந்து கற்றுக்கொண்டு விடுகிறான். இதனால் இருவரின் ஆசையும் நிறைவேறி விடுகிறது. சுக்கராச்சாரியரும் உயிரோடு வந்து விடுகிறார். கச்சனுக்கும் அந்த மிருத சஞ்சீவினி மந்திரமாகப்பட்டது கிடைத்து விடுகிறது. கடைசியில் குருகுலம் முடிந்து சுக்கராச்சாரியரிடம் விடைபெற்று ஆஹ் கச்சன் திரும்ப செல்ல முயற்சிக்கிறான். அப்பொழுது தேவயானி தனது விருப்பத்தை கூறுகிறாள். தான் அவனை மணக்க விரும்புவதாக கூறுகிறாள். அப்பொழுது கச்சன், உனது தந்தையின் வயிற்றிலிருந்து நான் வந்திருப்பதால் நான் உனது சகோதரன் ஆகி விடுகிறேன், ஆகவே நான் உன்னை மணக்க முடியாது என்று கூறுகிறான். கோபத்தின் உச்சிக்கு சென்ற தேவயானி கச்சனை சபிக்கிறாள். அதாவது, எந்த மந்திரத்திற்காக என் தந்தையிடம் நீ வந்தாயோ அந்த மந்திரம் உனக்கு பலனற்று போகிவிடட்டும் என்று சபிக்கிறாள். இதனை பார்த்து கோபமடைந்த கச்சன் தேவயானியையும் சபிக்கிறான். எந்த பிராமணர் குலத்தில் பிறந்த சுக்கராச்சாரியின் மகளான நீ ஒரு பிராமணருக்கு மனை மனைவியாக முடியாது, ஒரு சத்திரியன் மா பிராமணன் அல்லாதவனுக்கே நீ மனைவியாக கடவாய் என்று அவனும் சபிக்கிறான். இப்படி அந்த மகாபாரத கதையாகப்பட்டது ஒரு இந்த பாண்டவர்கள் கௌரவர்கள் இவர்களுடைய முன்னோடியான யயாதியின் ஆஹ் கதையோடு பின்னி பிணைந்து தொடர்புடையது இந்த கச்சன் தேவயானி கதை. வணக்கம்.